Hi friends, welcome to S P S garden. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புது ரோஸ் செடி. இது வந்து புது ரோஸ் செடி. புது ரோஸ் செடியில் நல்லா பூ பூத்துட்டு இருந்துச்சு. பூத்துட்டு இருந்த சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்க ஆடு என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெத்தையில் ஏறி ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே அப்படியே மேய்ந்து மேய்ஞ்சிடுச்சு. இது வந்து பாதி பாதியாக அப்படியே மேய்ஞ்சி விட்டுருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக மேய்ஞ்சி இந்த செடி வந்து சாகர கண்டிஷனுக்கு போய் இதோட சத்துக்கள் எல்லாமே போய் செடியில் இருக்கிற பூ கூடும் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக இது நல்லா மொட்டுகள் பெருசாக வச்சு இது பெரிய பூ பூக்கும். ஆனால் மொட்டுக்கள் உள்ளே இருக்க பூ என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பழுத்து போன மாதிரி ஆகி இந்த பூ வந்து கண் சாகர கண்டிஷனுக்கு போகுது. நம்ம வந்து இயற்கை உரம் எவ்வளோ தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் நல்லா பூ பூத்து துளிர் வச்சுக்கிட்டே இருந்தது. அப்படி இருந்தும் ஆடு மேய்ஞ்சதுனால இந்த செடி வந்து சாகர கண்டிஷனுக்கு போயிருக்கு. இதுக்கு வந்து நம்ம செடிக்கு இத்தனை நாள் நம்ம இயற்கை உரம் கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த இயற்கை உரம் போக இன்றைக்கி வந்து நம்ம செயற்கை உரம் கொடுக்க போகிறோம். செயற்கை உரம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, D A P கடைகளெல்லாம் விற்கும் இல்லையா, இயற்கை வேளாண்மை கடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடையிலெல்லாம் விற்கும் இல்லையா, அந்த D A P தான் நம்ம இன்றைக்கி வந்து செடிக்கு கொடுக்க போகிறோம். இது கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து சாகிற கண்டிஷனில் இருக்க செடியாக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த செடியில் வந்து தண்டுக்கள் வந்து இந்த செடி இன்னும் பூ வைக்கல, தண்டு எவ்வளோ சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த தண்டுக்கள் வந்து பெரியதாகிறதுக்கும் செடி வந்து சீக்கிரம் டக்குன்னு துளிர் பிடிக்கிறதுக்கும் செயற்கையான உரம் வந்து D A P இன்னைக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு குண்டுமல்லி. அடுக்கு குண்டுமல்லி வந்து நாங்கள் தோட்டத்திலேருந்து பிடுங்கிட்டு வந்து இந்த ரெண்டு செடியுமே நாங்கள் நட்டோம். நட்டதுலேருந்து ஒரு ரெண்டு டைம் தான் வந்து அடுக்கு குண்டுமல்லி நல்லா பூத்துது. இதையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆடு வந்து லைட்டாக அதில் மேய்ஞ்சிடுச்சு. நம்ம வந்து எவ்வளோதான் செடியை வந்து பார்த்து பார்த்து பராமரிப்பு கொடுத்துட்டே இருந்தாலும் அது வந்து எதனா ஒன்று வந்து ஆடுகள் வந்து எதாவது பண்ணிடுது. இதுக்கான வேர் நல்லா வந்திருக்கே தவிர ஆனால் அதுக்கான பூக்கள் வைக்கல. அதுக்காக தான் இது கொஞ்சமாக நாங்கள் வந்து D A P கொடுத்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து டிஏபிக்கு மாறான இயற்கை உரம் அப்படின்னு கொடுத்துருப்போம். நம்ம அதை கூட கொடுக்கலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன்க்கா பூ நல்லா தானே பூக்குது, நீங்கள் ஏன் அப்புறம் D A P கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். D A P கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடைய தண்டுக்கள் வந்து சின்னதாக இருக்கு இல்லையா, அந்த தண்டுக்கள் தடிமனாக வரத்துக்கும் பூ செடி வந்து சீக்கிரம் துளிர் பிடிக்கிறதுக்கும், ஆடு டக்குன்னு மேய்ஞ்சிச்சு இல்லையா, அது மேய்ஞ்சதுக்கு அப்புறம் துளிர் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, அதனால் சீக்கிரம் துளிர் பிடிக்கிறதுக்கும் தான் நம்ம D A P கொடுக்குறோம். செடி வந்து இப்போ ரொம்ப ஷார்ட்டாகவே இருக்கு இல்லையா, அந்த செடி வந்து தடிமனாகவும் வரலை, இந்த காம்பு சைஸ்லாம் வந்து தடிமனாகவும் வரலை, செடி வந்து ஷார்ட்டாகவே இருக்குது. கொஞ்சம் வந்து உயரமாக வ இந்த செடி வந்து ஷார்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஹைட்டாக வளர்கிறதுக்காகவும் பூ அதிகமாக மட்டுங்க. பட் நம்ம இயற்கை உரம் கொடுத்தே இதில் சுற்றி மூணு துளிர் வந்திருக்கு. பூ கட் பண்ணி விட்டே மூணு துளிர் வந்திருக்கு. நம்ம வந்து இருந்தாலும் D A P கொடுத்துக்கலாம், ஏன்னா ஷார்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால. இதில் வந்து நம்ம வெறும் இயற்கை உரம் தான் நம்ம எப்பயுமே கொடுக்குறோம் இந்த செடிக்கு. இது வந்து பன்னீர் ரோஸ் பட்டன் இருக்கு இல்லையா, பன்னீர் ரோஸ்லேயே பட்டன் ரோஸ் மாதிரி இதில் வந்து மொட்டுக்கள் வந்து அதிகமாக வைக்கும். பூ வந்து எப்பயுமே கொத்து கொத்தாக தான் இதில் பூ பூத்துட்ருக்கோம். நம்ம இருந்தாலும் இதுக்கு கொஞ்சமாக கொடுத்துக்கலாம்.
எப்பயுமே D A P கொடுத்தீங்கன்னா ஒரு கைப்பிடியில் அட்லீஸ்ட் ஒரு டீஸ்பூன் மட்டும் கொடுங்க. அதுக்கும் மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா செடி வந்து ஹீட் ஆகி அதுக்கும் மேலே கொடுத்தீங்கன்னா செடி வந்து ஹீட் ஆகி செத்துரும். அந்த மாதிரி D A P கொடுத்துட்டு தண்ணி அடிக்காதீங்க. தண்ணி அடிச்சிங்கன்னா D A P எல்லாம் கரைஞ்சி செடி வந்து சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ரோஸ் செடிலாம் நம்ம வந்து இயற்கை உரம் கொடுத்தே தான் எப்பயுமே பூலாம் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் நம்ம வந்து செயற்கை உரம் கொடுக்கல. இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம செயற்கை உரம் கொடுக்கறது. இந்த ரோஸ் வந்து எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து டெய்லியுமே இதில் ஒரு ஒரு ரோஸ் பூத்துக்கிட்டே இருக்குது. இது ரெட் ரோஸ்லேயே வந்து அழகாக ஃபுல்லாக விரிஞ்சு குட்டி குட்டி இதழ்கள் வந்து ஃபுல்லாக விரிஞ்சிருக்கு பாருங்க. இது வந்து டெய்லியுமே நான் ஒரு ஒரு ரோஸ் பறிச்சுட்டேன் இதுலேருந்து. இந்த ரோஸ் செடியில் வந்து இது நல்லா பூ பூத்துட்ருக்கு. வெறும் இயற்கை உரம் கொடுத்து மட்டுமே இதில் இத்தனை மொட்டுக்கள் வச்சு இந்த மொட்டுக்கள் எல்லாமே பூ பூக்கிற கண்டிஷனில் இருக்குது. வெறும் இது இயற்கை உரம் மட்டுமே, செயற்கை உரம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம், நான் அதிகமாக கொடுக்கல இதுக்கு. ஏன்னா இயற்கை உரம் கொடுத்தே இவ்வளோ பூ பூக்குது அப்படின்றதுனாலே நான் கொஞ்சமாக கொடுத்துக்கிறேன். செடியில் ஈரப்பதம் இருந்ததுன்னா தண்ணி கொடுக்க தேவையில்ல. ஈரப்பதம் இல்லைன்னா லைட்டாக தண்ணி ஸ்ப்ரே மட்டும் பண்ணி விடுங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த மாதிரி இந்த செடி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பூ தான் பூத்துது. இருந்தாலும் இவ்வளோ ஷார்ட்டாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. அந்த செடி ரொம்ப சின்னதாக இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி துளிர் வரலை, இந்த மாதிரி ஒரு குச்சி சைஸில் தான் அந்த மாதிரி செடி காம்பு இருக்குது அப்படின்றவங்க இயற்கை கடையில், வேளாண்மை கடையில் போய் நீங்கள் D A P வாங்கி பயன்படுத்தலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி செடிகள் வந்து பெரிய பூ வச்சு பெருசாக பூ வச்சு பூ பூக்கிறதுக்கு இந்த D A P பயன்படுத்துங்க. இப்போ வந்து நம்ம பூத்த பூவெல்லாம் கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து பால் ரோஸ் கலர்லேயே திக் பால் ரோஸு. இது சூப்பராக இருக்கும். இதில் டெய்லியுமே ஒரு ஒரு பூ பூக்குது. நான் டெய்லியுமே பூ இதுலேருந்து கட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இதில் ஒரு மொட்டுக்களும் வச்சுருக்கு. அதே மாதிரி இது வந்து ஒயிட் ரோஸ். ஒயிட் ரோஸ் வந்து நேத்தி தான் ஒரு ஒயிட் ரோஸ் கட் பண்ணேன். இது ஒரு ஒயிட் ரோஸ் நல்லா பூத்து ஃபுல்லாகவே பூ பூத்துருச்சு. வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம வந்து மருந்து கொடுத்துருக்கோம். இது கொஞ்சம் நல்லா பூக்குதா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். இது பூ பூத்ததுக்கு அப்புறமே நம்ம கட் பண்ணிக்கலாம். பூத்துருக்கு. இந்த ரெட் ரோஸையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பறிக்கிற பூ எல்லாத்தையுமே நான் வந்து தலையில் வைக்க போகிறது மொட்டுக்களாக இருக்குது. இந்த மொட்டுக்கள் எல்லாமே ஃபுல்லாக பூவாக பூக்கட்டும். நம்ம பூத்ததுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி செடியில் பூத்த பூக்கள் இது மூணு மட்டும்தான். அதுலேயும் ஒரு குட்டி பட்டன் ரோஸ் ஒன்று இருக்குது. அதை நான் நாளைக்கு பறிக்கலான்னு வச்சுருக்கேன். நான் கொடுத்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மொட்டுக்களும் வைக்கும், பூ இந்த மாதிரி பெருசு பெருசாகவும் பூ பூக்கும். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை என்கிட்ட சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இதில் எந்த பூ அழகாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.